வள்ளுவன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி வரவேற்கிறேன் நன்றி மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் தலைவர்கள் எல்லோருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம் இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் கொடுத்துருக்காக இயக்குனர் சங்கர் சாரதி ஒரு அட்வகேட் வக்கீல் கேரக்டர் கொடுத்துருக்காங்க அண்ணா இயக்குனர் உதயகுமார் இப்போ கேட்டாங்க ராஜா இந்த படத்தை நடிச்சிருக்கீங்க நான் சின்ன ஒரு தடுமாற்றம் ஆச்சு அதுக்கு முன்னாடி கூட ட்ரெயிலரில் என்னோட வாய்ஸ் கொடுத்துருந்தாரு சங்கர் என்னுடைய ஃபேஸ் காட்டாமல் ஏதோ சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு அதனால் தெரியல அது அண்ணா வந்து கரெக்டாக அந்த டவுட்டோடையே கேட்டாங்க ரொம்ப சந்தோஷம் இதுக்கடுத்து நீங்கள் ட்ரெய்லர் எது பண்ணாலும் சின்னதாக என் முகத்தை நீங்கள் காட்டணும்னு சொல்லி அன்பான சங்கர் அந்த பிரதர்கிட்ட கேட்டுக்கிறேன் சந்தோஷமாக அது ஏதாவது சூழ்நிலையில் பண்ணுவாங்க அது இல்லை நீங்கள் காட்டினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நான் எனக்கு தெரிஞ்சவங்களாம் கொஞ்சம் அனுப்பி வைப்பேன் வேற ஒன்றும் இல்லை இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பளித்த இயக்குனர் சங்கர் சாரதிக்கும் தயாரிப்பாளர்கள் அவர்களது தந்தை வள்ளுவன் திரைப்படத்தோட டீம் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை மனசார சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் நீங்கள் எல்லோரும் முழு சப்போர்ட் பண்ணி வள்ளுவன் திரைப்படத்துக்கு வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன் நன்றி அதுக்கப்புறம் எனக்கு மனசில் ரொம்ப வருஷமாக அப்படியே எனக்கு இப்போலாம் ரொம்ப ஒரு அதிகமாக ஒரு நல்ல ஒரு உணர்வாக இருந்தது இன்றைக்கி மேடையில் தலைவர் நல்லா இருக்காங்க அதனால் சொல்லணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி நான் எப்பயும் பேசுனதில்லை முத முதல்லாம் என் மனசுக்குள்ளே உள்ளதை நான் சொல்கிறேன் நான் எல்லா ஊருக்கும் எங்கேயாவது ஊருக்கு போனால் சனி ஞாயிற்று வெள்ளி சனி ஞாயிறுங்க தாண்டி மற்ற கிழமைகளில் உள்ள தேட்டருக்கு போய் பார்க்குறேன்னே எந்த ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு போனாலும் நான் அந்த தேட்டருக்கு போய் பார்க்குறேன் ஒவ்வொரு படங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஷோ போவேன் மூணு மணிக்கு போவேன் நான் மட்டும் தனியாக போய் பார்க்குறேன் ஏழு பேர் உட்காந்துருக்காங்க பன்னெண்டு பேர் இருக்காங்க பதினஞ்சு பேர் இருக்காங்க ஒரு தேட்டர் பார்த்தா நாலு பேர் இருந்தாங்க மனசு வலிச்சுது எனக்கு ரொம்ப நடி படம் பார்த்துட்டு நடுக்குது எனக்கு உடம்புலாம் என்ன இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்த தேட்டர்லாம் உடச்சி கல்யாண மண்டபமாகவும் மாலாவும் ஆகிட்டுருக்கு வேறு மாதிரி அது யாருமே வந்து பெருசாக இது சாரமாக பேசவே மாட்டாங்களேன்னு எனக்கு ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது இது இது விஷயமா யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா இல்லை இப்போ நான் மூணாறுன்னு ஒரு ஊருக்கு நான் போனேன் மூணாரில் தேட்டரே இல்லை மூணாறு எவ்வளோ பெரிய ஊர் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு சுற்றுலாத்தலம் அந்த இடத்துல நம்மளுடைய திரைத்துறையை சார்ந்த அந்த தேட்ரே இல்லை நிறைய ஊரில் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் ஞாபகம் நினைக்கிறேன் அவங்கவுங்க ஊரில் தேட்ரு இருந்து தேட்டர் உடைச்சுறாங்க தேட்டரை உருவாக்குறது கிடையாது இருக்கிறத முடிச்சுட்டு அடுத்தது வேறு ஏதோ வந்துட்டு இப்படியே வந்து சினிமா துறை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுடைய அந்த வாழ்வில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்க தான் நான் உணர்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் சொல்கிறது சரியாக இருக்கா தப்பாக இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனால் என்னுடைய உணர்வுகளை நான் வந்து கரெக்டாக சொல்லணும்னு எனக்கு ஆசை நிறைய பேருடைய உணர்வுகளை நான் வாங்கி தான் நான் சொல்கிறேன் இது வள்ளுவன் திரைப்படத்தோட மேடை வந்து எனக்கு நல்ல ஒரு மேடையாக அதை சொல்ல சொல்லி என்னோட இறைவன் எனக்கு வந்து இந்த உணர்வு கொடுத்துருக்காரு இப்போ என்னென்னா அந்த தேட்டருக்கு போய் பார்த்து அந்த அவங்ககிட்ட ஏதாவது நான் பேசுவேன் பேசும்போது அப்புறம் தேட்டருக்கு வெளில ஏதாவது பார்க்கும்போது ஏன் தேட்டருக்குலாம் போக மாட்டேங்கன்னு கேட்கும்போது இப்போ மீடியா எல்லாமே மொபைலில் கையிலே வந்துருச்சு அது ஒரு மெயின் காரணம் அதை தாண்டி என்ன சொல்கிறாங்க பப்ளிக்காக இருக்கிறவங்க தேட்டருக்கு போனால் திங்கிற பொருளை எடுத்துகிட்டு உள்ளே அனுமதிக்க மாட்டாங்கிறது மெரி மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது பொதுமக்கள்கிட்ட அது நீங்கள் எல்லோருமே தலைவரான எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதை கடந்து ஆலோசித்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்மளோட சினிமா வந்து தேட்டரில் நல்லபடியாக ஓடுன்னு என்னுடைய ஆசை என்னென்னா இப்போ தேட்ரு இது வந்து யாருக்குமே மைனஸாக இருக்காது இதை வந்து பண்ணால் அந்த தின்பொருளை உள்ளே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும் வேறு ஒன்றுமே நான் கேட்கல இதை கொடுத்தாச்சுன்னா தன் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு உணவு எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா பசிக்கிற குழந்தைக்கு எடுத்துகிட்டு போவாங்க உள்ளே ஊட்டி விடுவாங்க பிஸ்கட் கொடுப்பாங்க போதும் இப்போ பல காரணங்களுக்காக தேட்டரை வந்து அப்படி அனுமதிக்க முடியாது சொன்னாங்கன்னா அந்த காரணங்கள் என்னென்னா இப்போ நம்ம தேட்டரில் அவங்க வந்து அதிக ரேட்டு விற்கிறத முதல்ல தடையெல்லாம் பண்ண வேணாம் அவங்க விற்றுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இதை அனுமதி கொடுத்தா போதும் அவங்க விற்றுக்கிட்ட ரேட் அதிகமாக விற்கட்டும் இந்த பொருளையும் எடுத்துகிட்டு போக சொன்னால் முடியாதவங்க போய் சாப்பிடுவாங்க நம்ம படத்தை போய் பார்ப்பாங்க இப்போ உணவு பொருள் எதுவுமே எடுத்துகிட்டே போடணும் எல்லாம் பிடுங்குறாங்க பிடுங்கி அவங்க செக் பண்ணுறதுக்கு ரொம்ப வலிக்குது எனக்கு அந்த சின்ன குழந்தைங்கிறது பிஸ்கெட்லாம் வாங்கி அங்கே பொருளும் உள்ளே போடுறாங்க எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ அப்படி போடும்போது அவங்க பொருளை என்ன ரேட்டில் வேணாலும் விற்றுக்கிட்டோம் எடுத்துகிட்டு போகிற பொருளை தின்பொருளை அனுமதி கொடுத்தா நமக்கு போதும் மற்றபடி ஒருவேளை அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா தின்பொருளை எடுத்துகிட்டு போவேன்னா ஆனால் தேட்டரில் விற்கிற பொருள் எல்லாமே எம்ஆர்பியில் மட்டும் விற்றால் போதும் அது எல்லாருமே வர விற்பாங்க இந்த ரெண்டு மட்டும் அண்ணன் செஞ்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இது ஏன்னால் இது தலைவர் அண்ணெல்லாம் மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் இப்போ சொல்கிறதுலேருந்து எல்லோரும் பாருங்கள் தேட்டரில் வந்து நிச்சயமாக டிக்கெட் ஏறும் சின்ன சின்ன படங்கள் பண்ணுறவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க இப்போ படம் பண்ணிடுறாங்க வழியே திரும்ப ரிலீஸ்க்கு போகும்போது தேட்டரில் மெம்பர்ஸ் வரவே மாட்டுறாங்க இது என்ன காரணம் ரொம்ப உள்ளுக்குள்ளே நான் ஆராய்ந்து அவங்கள கேட்டு அதோட அவங்க எல்லோருடைய உணர்வுகளை நான் பதிவு பண்ணுறதாக நான் நினைக்கிறேன் அண்ணன்ல ஒரு நல்ல முடிவு எடுத்து நல்லா மாற்ற கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும் உணவுப் பொருளை பிள்ளைங்க ஃபேமிலியெல்லாம் தேட்டரில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும் வேறு ஒன்றும் நான் சொல்ல அவங்க என்ன ரேட்டில் வேணாலும் பொருளாக விற்றுக்கிட்டோம் இது மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி